வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புட்டினுடன் தொலைபேசி அழைப்பு, உக்ரைன் குறித்து ட்ரம்ப் அதிர்ச்சியூட்டும் ஒப்புதல் வாக்குமூலம். ரஷ்யா தொடர்பால் இந்தியாவை மிரட்டிய ஐரோப்பிய நாடுகளின் இரட்டை நிலை அம்பலம். பிரிட்டனில் 2 மருத்துவமனைகள் மீது வழக்கு தொடுத்த 24 வயது பெண். ஜெர்மனியில் வேலை செய்யும் மணித்தியாலங்களில் ஏற்படவுள்ள மாற்றம். ஐரோப்பாவில் சிறுவர் துஷ்பிரயோகத்திற்கு எதிரான நடவடிக்கை, உலகளவில் 20 பேர் கைது. நோர்வே மருத்துவருக்கு 21 ஆண்டுகள் சிறை தண்டனை. ஐரோப்பாவிற்கான நேட்டோ அதிஉச்ச தளபதியாக அமெரிக்கர் நியமனம். அழிந்த ரஷ்ய விமானங்களை படமெடுத்த உக்ரைன் உளவு சேட்டிலைட். இனி விரிவான செய்திகள். புட்டினுடன் தொலைபேசி அழைப்பு, உக்ரைன் குறித்து ட்ரம்ப் அதிர்ச்சியூட்டும் ஒப்புதல் வாக்குமூலம். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டதன் பின்னர் உக்ரைனுடன் அமைதி ஏற்பட வாய்ப்பே இல்லை என டொனால்ட் ட்ரம்ப் தமது சமூக ஊடக பக்கத்தில் அறிவித்துள்ளார். சுமார் 1 மணி 15 நிமிடங்கள் நீண்ட உரையாடலில் ரஷ்யாவின் விமான தளங்கள் மீது உக்ரைன் நடத்திய சமீபத்திய ட்ரோன் தாக்குதல்கள் குறித்து அவர்கள் விவாதித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை ரஷ்ய விமானப்படைக்கு உக்ரைன் ஒரு பேரதிர்ச்சி தரும் அடியை அளித்த நிலையில் புட்டின் தற்போது பழிவாங்க துடிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மாத்திரமன்றி ரஷ்யா மீது உக்கிர தாக்குதலை உக்ரைன் முன்னெடுத்ததை அடுத்து உடனடியாக ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்பு கொண்டு விசாரித்துள்ளதும் இரு நாடுகளுக்கும் இடையேயான மறைமுக தொடர்பை அம்பலப்படுத்துவதாக அரசியல் நோக்கர்கள் பதிவு செய்கின்றனர். அது ஒரு நல்ல உரையாடல், ஆனால் உடனடி அமைதிக்கு வழிவகுக்கும் உரையாடல் அல்ல என்று ட்ரம்ப் ஒப்புக்கொண்டுள்ளார். ரஷ்யா தொடர்பால் இந்தியாவை மிரட்டிய ஐரோப்பிய நாடுகளின் இரட்டை நிலை அம்பலம். மேற்கத்தைய நாடுகளின், குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளின் பாசாங்குத்தனமும் இரட்டை நிலைப்பாடும் அம்பலமாகியுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்துமாறு இந்தியாவை கோரிய நாடுகளும் உக்ரைன் போரை அடுத்து ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளை மீறினால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அச்சுறுத்திய நாடுகளும் ரஷ்ய உரங்களை அதிகம் இறக்குமதி செய்யும் நாடுகளாக உருவெடுத்தது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதில் மோசமான விடயம் என்னவென்றால், போரின் போது ரஷ்யாவால் தயாரிக்கப்பட்ட நைட்ரஜன் நிறைந்த உரங்களின் இறக்குமதி அதிகரித்து சாதனை அளவை தொட்டுள்ளது. 27 உறுப்பினர்களை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியம் உயர்ந்த தார்மீக நிலையை எடுத்துக்கொண்டு மற்ற அனைத்து நாடுகளும் ரஷ்யாவுடன் எந்தவிதமான பொருளாதார உறவையும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என 27 உறுப்பினர்களை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியம் உயர்ந்த தார்மீக நிலையை எடுத்துக்கொண்டு மற்ற அனைத்து நாடுகளும் ரஷ்யாவுடன் எந்தவிதமான பொருளாதார உறவையும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என கேட்டுக்கொண்டிருக்கும் வேளையில் இது நடந்துள்ளது.
பிரிட்டனில் 2 மருத்துவமனைகள் மீது வழக்கு தொடுத்த 24 வயது பெண். பிரிட்டனில் 24 வயது பெண் 2 மருத்துவமனைகள் மீது வழக்கு தொடுத்துள்ளார். அவரது கணையத்தை பரிசோதிப்பதில் அவை காலம் தாழ்த்தியதாக அவர் குற்றம் சாட்டினார். இறுதியில் அவருக்கு கணைய புற்றுநோய் இருப்பது தெரிய வந்தபோது அவரது கல்லீரல் பாதிக்கப்பட்டது. உரிய நேரத்தில் புற்றுநோய் இருப்பதை அறிந்து சிகிச்சை பெறும் வாய்ப்பு கிடைக்காமல் போனதால் அவர் மருத்துவமனைகள் மீது வழக்கு தொடுத்துள்ளார். கடந்த ஆண்டு டிசம்பரில் வயிற்றுவலி காரணமாக அவர் மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற சென்றார். அப்போது அவருக்கு கணையத்தில் வீக்கம் உள்ளது என மருத்துவர் கூறினார். உள்ளூர் புற்றுநோய் நிலைய நிபுணர்களிடமும் மருத்துவ ஆலோசனை பெற்றதால் அவரது கணிப்பில் பெண்ணிற்கு ஐயம் ஏற்படவில்லை. ஆனால் இந்த ஆண்டு பிப்ரவரியில் செய்த சோதனையின் போது கணையத்தில் இரத்த உறைவு மோசமடைந்தது தெரிய வந்தது. அதன் பிறகு மருத்துவர் அடுத்த கட்ட பரிசோதனைகளை மேற்கொள்ளவில்லை. அவரது இளம் வயது காரணமாக மருத்துவர் பரிசோதிக்க தயங்கியது தவறு என்றார் பாதிக்கப்பட்ட பெண். ஜெர்மனியில் வேலை செய்யும் மணித்தியாலங்களில் ஏற்படவுள்ள மாற்றம். ஜெர்மனியில் புதிய கூட்டணி அரசாங்கம் தற்போதைய அலுவலக விதிகளை மாற்றுவதற்கு தீர்மானித்துள்ளது. தற்போது ஜெர்மனியில் உள்ள மக்கள் நாளொன்றுக்கு அதிகபட்சமாக 8 மணி நேரம் வேலை செய்யலாம். புதிய திட்டத்தின்படி நாளொன்றுக்கான இந்த வரம்பு நீக்கப்பட உள்ளது. இதன்படி வாரத்தின் வேலை மணி நேரம் மாறாமல் வாரத்தின் ஒரு வேலை நாள் நீளமானதாகவோ குறுகியதாகவோ இருக்கலாம். இந்த மாற்றம் அதிக நெகிழ்வுத்தன்மையை கொண்டது என்பதால் சிலர் இதனை ஆதரிக்கின்றனர். 46% மக்கள் இந்த மாற்றத்தை விரும்புவதோடு 44% மக்கள் இந்த மாற்றத்தை விரும்பவில்லை என சமீபத்திய ஆய்வு கூறுகிறது. ஐரோப்பாவில் சிறுவர் துஷ்பிரயோகத்திற்கு எதிரான நடவடிக்கை, உலகளவில் 20 பேர் கைது. ஸ்பெயின் காவல்துறை இன்டர்போல் மற்றும் யூரோபோலுடன் இணைந்து குழந்தைகள் மீதான பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு எதிரான நடவடிக்கையில் வெற்றி பெற்றுள்ளது. ஐரோப்பாவிலும் வடக்கு, மத்திய மற்றும் தென் அமெரிக்காவிலும் கைதுகள் நடந்துள்ளன. மொத்தம் 20 பேர் கைது செய்யப்பட்டனர். ஸ்பெயினில் மட்டும் பல்வேறு மாகாணங்களில் 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கூடுதலாக America, Brazil, Argentina, Portugal, Italy மற்றும் பல்கேரியா போன்ற நாடுகளில் 13 பேர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒரு ஆசிரியரும் அடங்குவார். 28 நாடுகளில் மேலும் 68 சந்தேக நபர்கள் விசாரணையில் உள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் உடனடி செய்தி குழுக்கள் மூலம் குழந்தைகள் மீதான பாலியல் துஷ்பிரயோகம் குறித்த தகவல்களை பரிமாறி பரப்பியதாக கூறப்படுகிறது. ஸ்பெயினில் சைபர் ரோந்துக்கள் என்று அழைக்கப்படும் அமைப்புடன் விசாரணை தொடங்கியது. நோர்வே மருத்துவருக்கு 21 ஆண்டுகள் சிறை தண்டனை.
ஸ்காண்டினேவிய நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு வழக்கில் பல பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததற்காக நோர்வே நீதிமன்றம் ஒரு மருத்துவருக்கு 21 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. முன்னாள் பொது மருத்துவர் ஆர்னேபை 70 பாலியல் பலாத்காரம் மற்றும் பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகளுக்கு தண்டனை பெற்றார். மேலும் தனது மருத்துவ பதவியை துஷ்பிரயோகம் செய்தமைக்காக 82 குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் தண்டனை பெற்றதாக நோர்வே ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஐரோப்பாவிற்கான நேட்டோ அதிஉச்ச தளபதியாக அமெரிக்கர் நியமனம். ஐரோப்பாவிற்கான நேட்டோவின் புதிய உச்ச தளபதியாக ஒரு அமெரிக்க ஜெனரலை அமெரிக்கா நியமித்துள்ளது. இது நேட்டோ நிறுவப்பட்டதிலிருந்து வாஷிங்டன் வகித்து வந்த ஒரு முக்கிய பதவியை விட்டுக் கொடுக்கும் என்ற அச்சத்தை போக்கியுள்ளது. வான்படை ஜெனரல் அலெக்சஸ் கிரீன்ஜெவிக் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் பரிந்துரைக்கப்பட்டு நேட்டோவின் 32 நட்பு நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்டதாக அமெரிக்க பாதுகாப்புத்துறை மற்றும் நேட்டோ அறிக்கையில் தெரிவித்துள்ளன. இந்த நியமனம் இது இப்போது அமெரிக்க செனட்டால் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அமெரிக்கா இந்த பதவியை துறக்கும் சாத்தியக்கூறுகளை நேட்டோ ராஜதந்திரிகள் குறைத்து மதிப்பிட்டனர். இது ஐரோப்பாவில் கூட்டணியின் செயல்பாடுகளிலிருந்து அமெரிக்கா திறம்பட விலகுவதை குறிக்கும் என்று அவர்கள் தெரிவித்தனர். அழிந்த ரஷ்ய விமானங்களை படம் எடுத்த உக்ரைன் உளவு சேட்டிலைட். கடந்த சில தினங்களுக்கு முன்னர்தான் உக்ரைன் மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றை ரஷ்யா மீது நடத்தியிருந்தது. ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் என்ற பெயரில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ரஷ்யாவின் பல விமானங்கள் வெடித்து சிதறியுள்ள நிலையில் தமது தாக்குதலில் 70 ரஷ்ய விமானங்கள் அழிக்கப்பட்டதாக உக்ரைன் கூறியது. ஆனால் 40 விமானங்கள் தாக்கி அழிக்கப்பட்டதாக வேறு சில செய்தி சேவைகள் அறிவித்துள்ளன. இருப்பினும் தாக்குதல் நடந்த பின்னர் துல்லியமாக அந்த இடங்களை ஸ்பை சேட்டிலைட் மூலம் உக்ரைன் படம் பிடித்து வெளியிட்டுள்ளது. இதில் ரஷ்யாவின் அதிநவீன SU விமானங்களும் அடங்கும். இதனூடாக ரஷ்யா தனது வான்படையில் 33% விகிதத்தை இழந்துள்ளது என கூறப்படுகிறது. இதேவேளை உக்ரைன் நடத்திய இந்த தாக்குதல் அமெரிக்காவை திரும்ப பார்க்க வைத்துள்ளது.